வணக்கம். இப்ப தமிழ்நாட்டுல பிரபல பத்திரிகையாளர் savukkushankar அவர் அவரோட வீட்டுல சில துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயர்ல சில கூலிப்படையினர் வந்து மனித மலமும் சாக்கடையும் கலந்து அவங்க வீட்டுல போய் வீசியிருக்காங்க. அதுபோக அவங்க தாயாரை வந்து கேவலமா திட்டியும் ஆபாசவாதியும் திட்டியும் மிரட்டிட்டு போயிருக்காங்க. இது இது எந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து பாசிச அரசாங்கமா சொல்லிட்டு இருந்தோம், இப்போ அரச பயங்கரவாதத்தை நிறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு savukkushankar சொல்லியிருக்கிறாரு. இதன் பின்னணியை பத்தி இப்ப நான் பார்க்க போறோம். இப்போ இந்த savukkushankar வந்து துப்புரவு பணியாளர்களை கேவலமா திட்டாரு, இழிவா பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதை இதை எதிர்வினையா இதை பண்ணிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனா அவரோட அவரோட பேட்டியிலிருந்து பார்க்கும்போது அவர் தரப்புல அவர் நான் அப்படி சொல்லவே இல்லை, செல்வ பெருந்தகை தான் இந்த மாதிரி அவர்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி வேலையை செய்ய சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகை ஆஹ் அவர்கள் மூலியமா அவர் பலன் அடைஞ்சிருக்கிறாரு, துப்புரவு தொழிலாளர்கள் மூலம் பலன் அடைஞ்சிருக்கிறாரு. அதாவது இருநூத்தி முப்பது கழிவுநீர் வாகனங்களை வாங்கினதாகவும் அதுல எண்பது வாகனங்கள் மட்டும்தான் அந்த மாதிரியான துப்புரவு தொழிலாளர்கள் போய் சேர்ந்ததாகவும் மீதி இருக்கிற வாகனங்கள் செல்வ பெருந்தகையோட பினாமியின் பேர்ல செயல்பட்டு இருக்கிறதாகவும் அவங்க பலன் அடைஞ்சதாகவும் ஒரு செய்தி வெளியா இருந்துச்சு. அந்த செய்தி வெளி அந்த செய்தியை savukkushankar வெளியிட்டதுனாலதான் செல்வ பெருந்தகை வன்மத்தோட காரணத்தினால கூலிப்படை ஏறி இந்த மாதிரி அவர் வீட்டுல போய் அவங்க தாயாரை வந்து கேவலமா திட்டியும் ஆபாசமா பேசியும் அவரை வீடியோ கால் பண்ணி வாட்ஸ்அப் மூலியம் வீடியோ கால் பண்ணி சவுக்கு சங்கர்ட்ட பேச வச்சு இந்த மாதிரியான அராஜகத்தை ஈடுபட்டிருக்காங்க. இப்ப savukkushankar வந்து அவர் மேல நமக்கு தனிப்பட்ட முறையில பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் இதுக்கு முன்னாடி சில மாதிரியான பெண்களை பத்தி கேவலம் பேசியிருக்காரு அப்படிங்கிற சில செய்திகளை பார்த்திருக்கிறோம். அந்த வகையில அவர் மேல நம்ம சில மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட அவர் ஒரு தனிப்பட்ட மனிதர், இந்த மாதிரி ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்ப என்பதனால மட்டும்தான் நாம் அவருக்கு இப்போ பேச வந்திருக்கோம். இப்போ அந்த அரசாங்கம் இதோட பின்னணியில் இருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. ஏன்னா ஒரு அவர் வீட்டுல போய் மிரட்டி ஆபாசமா திட்டி மனித கழிவையும் சாக்கடையும் அவங்க படுக்கை அறை, சமையலறை, சாப்பிடும் மேசை இந்த மாதிரி இடங்களிலும் கொட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல். வேங்க வயல்ல இது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அதை விட ஒரு கொடூரமான செயலா தான் இதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி வீடு முட்டி இந்த மாதிரி ஒரு ஒரு நபரை வந்து அச்சுறுத்துவது எந்த வகையான எந்த வகையான ஜனநாயக ரீதியான ஒரு எதிர்வினைங்கிறது உங்களுக்கு தெரியல. இப்போ அண்மையில பாத்தீங்கன்னா செந்தமிழன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி பத்தி ஒரு சில உண்மையான விஷயங்களை பேசும்போது கண்ணியமான ஒழுக்கமானவர்கள் என்று கூறக்கூடிய பெரியாரிஸ்டுகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீமானோட அலுவலகத்தை வந்து முற்றுகையிடாம சீமானோட வீட்டுல போய் முற்றுகையிட போறதும், அப்புறம் சீமான் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீச போறோம் அப்படின்னு சதித்திட்ட தீட்டுறதும், இதெல்லாம் எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான கருத்தியல் ரீதியான எதிர்வினைகள் எப்படி ஆட்டணும்? அவங்கவுங்க அலுவலகத்துல போய் அவங்க எதிர்வினை ஆட்டினா பரவாயில்ல, வீட்டுல வந்து குழந்தைகள் இருக்காங்க, அவங்க மனைவி இருக்காங்க, அவங்க தாயார் இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்க சீமான் ஒரு விஷயம் பேசிட்டாரு அப்படிங்கிறதா அவங்க குழந்தைகளோ அவங்க மனைவியோ என்ன பண்ணுவாங்க? அப்படி பார்த்தா ஒரு மனிதாபிமானமற்ற செயலாத்தான் இவங்க பண்றது தெரியுது. அப்படி பார்த்தா பெரியாரிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் மனிதாபிமானிகளா என்ற கேள்வி இப்பொழுது நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. அது அதே போல்தான் இப்ப சவுக்கு சங்கர் விஷயம் நடந்திருக்குது. ஏன்னா இவர் ஆதாரத்தோட நிரூபிக்க நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆளுகள் சவுக்கு சங்கர். இது வரைக்கும் அதிகாரத்தோட அடாவடிகளையும் ஒடுக்குமுறையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆளு இந்த விதத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால செல்வ பெருந்தகை பின்னாடி இருந்து இயக்கியிருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, மூன்று மணி நேரமாக அந்த இடத்தில் அந்த கூலிப்படையினர் இருந்திருக்கிறாங்க. அதுபோல நேரலையில் முகநூலில் நேரலையில் வேற பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் பின்னணியில வாணி ஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரும் அவரோட தலைமையிலே இந்த வேலை பண்ணியிருக்காங்க. அவர் யாருன்னா செல்வ பெருந்தகையில் நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரா அந்த பெண்மணி இருந்திருக்காங்க. அதனால செல்வ பெருந்தகை ஒரு தூண்டுதல் நடந்திருக்கு அப்படின்னு பொழுது இந்த உளவுத்துறைக்கு இது ஏன் தெரியாம போயிருச்சு? அதுவாக மூன்று மணி நேரமா அவங்க வந்து அந்த சவுக்கு சங்கருக்கு எதிராக கோஷமிட்டு இருக்காங்க, அங்கேயே நின்று போராடி போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் காவல்துறை எப்படி அனுமதிச்சது அப்படிங்கிறது அவங்க பெரிய கேள்வியா இருக்குது. இது போக இது வந்து அரசாங்கத்தோட பின்னணியும் நடந்திருக்கிறதாக சவுக்கு சங்கர் சொல்றாரு. செல்வ பெருந்தகை அப்படிங்கிறது சாதாரண ஒரு ஆள் இல்ல, காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவராக இருக்காரு, மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கிறாரு, கூட்டணி கட்சியில பிரதான கட்சியான அங்கம் வகிச்சுட்டு இருக்கிற இவர் வந்து இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலையில் ஈடுபடுவாரா என்பது எல்லாருக்கும் சந்தேகமா தான் இருக்கும். ஆனா அவரை பத்தியும் துப்புரவு தொழிலாளர்கள் பத்தியும் ஒரு விஷயம் சவுக்கு சங்கர் பேசினதை வச்சுக்கிட்டு அவர் வன்மத்தின் காழ்ப்புணர்ச்சியும் இருந்தா இந்த மாதிரியான வேலையில் இவ்வளவு பெரிய மனிதர் ஈடுபடுவாரா என்று பொதுமக்கள் நினைக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன் என்று சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் என்னதான் சவுக்கு சங்கர் பேசியிருந்தாலும் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள புகுந்து அடாவடி பண்றது அராஜகம் பண்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவருக்கு அழகா என்பதுதான் இப்ப முக்கியமான கேள்வி. அதுபோக அங்க இருக்கிற வந்திருக்கிற ஆட்கள் வந்து மிரட்டக்கூடிய ஆட்கள் வந்து பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தஞ்சு வயதுக்குள்ளதான் இருக்கிற இருக்கிறாங்க. அந்த புகைப்படங்களையும் வீடியோகளையும் பார்த்தா நமக்கு தெரியுது. அப்புறம் அவங்க துப்புரவு தொழிலாளர்கள் உடையை போட்டுக்கிட்டதாலேயே அவங்க துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த மாதிரி கூலி கூலிப்படையினர் வச்சு கூட அவர் மிரட்டி வைக்கலாம். ஆஹ் ரொம்ப நாளா வந்து ஒரு மூன்று நான்கு முறைக்கு மேல கைது செய்யப்பட்டு காவல்துறையினர் சித்திரவதை செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் இரண்டு முறை குண்டர் சட்டத்தில் நடைபெற்றிருக்காரு. இத்தனை சித்திரவதைக்கு தாண்டியும் அவர் வந்து இந்த மாதிரியான ஊழல்களையும் நான் லஞ்சம், ஊழல், நேர்மையற்ற போக்குகளையும் அடாவடிகளையும் மக்களிடத்தில் எடுத்து சொல்றதுனாலதான் இவ்வளவு பெரிய செல்வ பெருந்தகைன்னு சொல்ல வர்றீங்க. ஆனா அவர் வந்து இவ்வளவு கீழ்த்தரமான வேலையில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது அவரோட தரப்பு குற்றச்சாட்டு. கருத்தை கருத்தை எதிர் எதிர்கொள்ளணும்னு தான் சொல்றோம். எதிர்வினையை எதிர்வினை எப்படி ஆட்டணும்? தனிப்பட்ட முறையில் ஆற்றாதீங்கன்னு சொல்றோம். அவருக்கு ஆனா அலுவலகம் இருக்குது, அவருக்கு ஒரு மீடியா வச்சிருக்கிறாரு, அங்க போய் போராட்டம் பண்ணுங்க, அங்க போய் அவரை மிரட்டுங்க, அப்புறம் வழக்கு போடுங்க, சட்ட ரீதியாக செயலை எதிர்கொள்ளட்டும், அவரு நீதிமன்றம் எடுத்து தண்டிக்கட்டும். அப்படி பார்க்கும்போது பத்து வருஷமா கூப்பிட உட்காந்துருந்த திமுகவுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அடாவடித்தனமும் அதிகாரமும் ஆட்சியை கேவலமா பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா ரவுடிகள் அட்டகாசம் அதிகமாயிரும்னு சொல்லுவாங்க. நானும் ஒரு காலகட்டத்தில் திமுகவோட திமுக இருந்ததுனாலையும் திராவிட இயக்கத்தில் இருந்ததுனாலையும் அப்ப எனக்கு தெரியல. இப்ப வெளியில வந்து பார்க்கும் பொழுது, ஒரு சாதாரண மனிதனா பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய திட்டவட்டமான அடாவடியான செயலாக தெரியுது. அப்படி பார்க்கும்போது இது பாசிச அரசாங்கம் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தயக்கமோ நெருக்கடியோ எங்களுக்கு இல்லை. இது அரச பயங்கரவாதம்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி அதிகாரம் தட்டிக்கக்கூடிய மனிதர்களை அச்சுறுத்துவது, தனி மனித ரீதியாக அச்சுறுத்துவது, குடும்ப ரீதியாக அச்சுறுத்தி அவர்களை பொது வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றக்கூடிய இந்த நிகழ்வு வந்து நம்ம ஜனநாயகத்தின் குரலை நெரிக்கக்கூடிய நெரிக்கக்கூடிய வேலையாகத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.